Welcome to Kanishka real estate. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு புத்தம் புதிய New ஹவுஸுங்க. இதாங்க ஹவுஸோட ஃப்ரண்ட் வியூங்க. எலிவேஷன் ஏரியாங்க. எலிவேஷனில் பார்த்தீங்கன்னா பால்கனி செட்டப்பும் கொடுத்துருக்காங்கங்க. இப்போ தான் நம்ம சேனலை மொதல் தடவை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கங்க. இப்போ தான் ஃபியூச்சரில் போடுற வீடியோலாம் உங்களுக்கு ரிசீவ் ஆகுங்க. ஹவுஸு ஃப்ரண்டேஜ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேஃப்டி கிரில் கேட்டு கொடுத்துருக்காங்கங்க. இந்த ஹவுஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம் கொட்டையூரில் வள்ளலார் பள்ளி அருகில் இருக்குதுங்க. லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்காங்கங்க. இந்த மனையோட சதுரடி பார்த்தீங்கன்னா 34 அடி அகலமும் 26 அடி நீளமும் இருக்குதுங்க. டோட்டல் 886 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இந்த ஹவுஸோட மெயின் டோர் பார்த்தீங்கன்னா டபுள் டோரில் டிக்குட்டில் பெரிய டோராக கொடுத்துருக்காங்கங்க. இந்த ஹவுஸை பார்த்தீங்கன்னா 2 BHK ஹவுஸுங்க. இதாங்க லிவிங் ஹாலுங்க. லிவிங் ஹாலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வென்டிலேஷனுக்கு பார்த்தீங்கன்னா 3 in 1 பெரிய பேனல் விண்டோ கொடுத்துருக்காங்கங்க. ஹால்லே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாஷ் பேஷன் விண்டோ கொடுத்துருக்காங்கங்க. 3 in 1 பெரிய பேனல் விண்டோ கொடுத்துருக்காங்கங்க. டோட்டல் Building construction பார்த்தீங்கன்னா 1000 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. ஹால்லே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிவி யூனிட்டும் பார்த்தீங்கன்னா செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்கங்க. இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூம் மெயின் டோர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் டோரில் டிக்குட்டில் கொடுத்துருக்காங்கங்க. வென்டிலேஷனுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 in 1 panel window double side கொடுத்துருக்காங்கங்க. வித் கிரில் ஃப்ளோட்டிஃபிகேஷனோட கொடுத்துருக்காங்கங்க. ஸ்டோரேஜுக்கான கபோர்டு வசதி, திங்ஸ் வச்சுறதுக்கான லாப்ட் வசதி எல்லாமே கொடுத்துருக்காங்கங்க. இந்த மண்ணோட திசை பார்த்தீங்கன்னா வெஸ்ட்டு ஃபேஸுங்க, மேற்கு பார்த்த மனைங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாப்ட் வசதியும் கொடுத்துருக்காங்கங்க. இந்த ஹவுஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 54 லட்சங்க. negotiable தாங்க, பேசிக்கலாங்க. இந்த ஹவுஸ்லேருந்து நியர்பைலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோடீஸ்வரர் கோவில், வள்ளலார் ஸ்கூலு எல்லாமே நியர்பைலே இருக்குதுங்க. இந்த பெட்ரூமை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோ சீலிங் வசதியும் கொடுத்துருக்காங்கங்க. இந்த பெட்ரூமில் உங்களுக்கு அட்டாச் பாத்ரூமும் கொடுத்துருக்காங்கங்க. சிங்கிள் டோரில் டிக்குட்டில் கொடுத்து வெஸ்டர்ன் டாய்லெட்டு கொடுத்துருக்காங்கங்க. வாலில் பார்த்தீங்கன்னா designing tiles, multi shower, hand shower எல்லா வசதியுமே இருக்குதுங்க. இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூம்லையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெயின் டோர் சிங்கிள் டோரில் டிக்குட்டில் கொடுத்துருக்காங்கங்க. டபுள் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வென்டிலேஷன் விண்டோ வித் கிரில் ஃபோர்ட்டிஃபிகேஷனோட கொடுத்துருக்காங்கங்க. ஸ்டோரேஜுக்கான கபோர்டு, லாப்ட் வசதி எல்லாமே இருக்குதுங்க. இது கிச்சனுங்க. கிச்சனை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாலில் பார்த்தீங்கன்னா டிசைனிங் டைல்ஸு, வென்டிலேஷனுக்கு பார்த்தீங்கன்னா 3 in 1 panel window, down சைட்லேயும் பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜுக்கான ஸ்பேஸு, ஸ்டீல் வாஷ் பேஷனு எல்லாமே கொடுத்துருக்காங்கங்க. இந்த ஹவுஸு பார்த்தீங்கன்னா புத்தம் புதிய New ஹவுஸுங்க. ஃபுல்லாக உங்களுக்கு லாப்ட் வசதி, கபோர்டு வசதி எல்லாமே இருக்குதுங்க. டபுள் சைடு பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜுக்கான கபோர்டு கொடுத்துருக்காங்கங்க.
இது காமன் பாத்ரூமுங்க. காமன் பாத்ரூமை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா சிங்கிள் டோரில் டிக்குட்டில் கொடுத்துருக்காங்கங்க. இந்தியன் டாய்லெட்டு கொடுத்துருக்காங்கங்க. வாலில் பார்த்தீங்கன்னா டிசைனிங் டைல்ஸ் வித் அட்டாச் பாத்தோட கொடுத்துருக்காங்கங்க. வென்டிலேஷன் உங்களுக்கு விண்டோவும் கொடுத்துருக்காங்கங்க. இது பூஜை அறைங்க. இது பூஜை அறைக்கும் பார்த்தீங்கன்னா செப்பரேட்டாக டோர் கொடுத்துருக்காங்கங்க. இது ஸ்டேர் கேஸுங்க. டெரஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹீட்டு இறங்காமல் இருக்கிறதுக்கு காங்கிரீட்டு போட்டிருக்காங்கங்க. ஃபுல்லாக குடியிருப்பு பகுதி தாங்க. ஃபுல்லாக ரெசிடென்ஷியல் ஏரியா தாங்க. இந்த ஹவுஸை நேரில் பார்க்கணுங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள், பார்க்கலாங்க.
இது போன்று உங்களுடைய வீடு, மனை, நிலம், தோட்டம் சேல் பண்ணணுன்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். கும்பகோணம் மற்றும் தமிழ்நாடு முழுவதும் சிறந்த முறையில் விற்று தரப்படும். Thanks for வாட்சிங் அவர் வீடியோ.